Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En samayal Arayi. இன்றைக்கி நாம் ஒரு Egg tray வச்சு ஒரு டால் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு Egg tray எடுத்திருக்கேன். இது வந்து பேப்பர் ட்ரே தான். இதை வந்து நாம் இதில் நிறைய யூஸ் பண்ணலாம். இது அப்புறமா நான் என்னென்ன எப்படி யூஸ் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நான் ஒரு டால் செஞ்சுருக்கேன், அதை பாருங்கள். இப்போ நாம் இந்த குழி குழியாக எக்கு வைப்போம்ல, அந்த பீஸுங்களை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டால் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டால் செய்கிறதுக்கு அக்ரலிக் பெயிண்ட்டும் ப்ரஷ்ஷு மட்டும் போதும், மற்றபடி வேறு எதுவுமே தேவையில்லை. இதை நாம் அந்த எக்கு வைக்கிற அந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உயரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த எக்கு வைக்கிற அந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். நான் ஒரு 6 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய கிராஃப்ட்டு. ஸ்கூல்லாம் ப்ராஜெக்ட்லாம் வரும், அந்த டயத்தில் இந்த மாதிரி நாம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். இதை வந்து நல்லா ரவுண்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நாம் இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்தெந்த பீஸு எதோட வைக்கணும்னு நாம் அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாம் அக்ரலிக் பெயிண்ட் வச்சு நாம் அடிச்சுக்கலாம். இது வந்து தொப்பி, இது வந்து முகம், மற்றதெல்லாம் உடம்பு. இப்போது நாம் அந்த பீஸ்லாம் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து தலைக்கு வந்து பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்கேன், முகத்துக்கு ஒயிட் கலர் அடிச்சிருக்கேன், நெக்ஸ்ட்டு ப்ளூ அடிச்சிருக்கேன் பாடிக்கு, அப்புறம் எல்லோ, ரெட்டு இந்த மாதிரி நான் அடிச்சிருக்கேன். நீங்கள் காய வச்சுட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் காய வைக்கிறதுக்குள்ளேயே நான் வந்து அதில் டிசைன் பண்ணதுனால கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி இருக்கும்.
அது ஈரம் காயறதுக்குள்ளார நான் அது வந்து பெயிண்ட் அடித்ததுனால கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்துச்சு. நீங்கள் நல்லா காய வச்சுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட உள்ளன் நூலோ இல்லை துணி தைக்கிற நூல் இருந்தால் Black colour எடுத்து அதை வந்து நாம் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி தலைக்கு முடிக்காக நாம் ஒட்டிக்கலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த டால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாம் முக்கால்வாசி பெயிண்ட் பண்ணி முடித்தாச்சு. இப்போ நாம் இதை வந்து அரேஞ்ச் பண்ணிக்குவோம். அரேஞ்ச் பண்ணி கம்மு வச்சு ஒட்டிக்கலாம். நீங்கள் இது வந்து ஃபெவிகாலோ ஃபெவிகம்மோ ஃபெவிஸ்டிக்கோ நீங்கள் வச்சு ஒட்டிக்கலாம். நான் வந்து ஃபெவிபாண்ட் வச்சு ஒட்டியிருக்கேன். ஒட்ட போகிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு இதில் நான் ப்ளூ கலர் எடுத்து அதில் வந்து ஃபெவிபாண்ட் வச்சு எல்லோ கலர் ஒட்டுறேன். அதுக்கு மேலே ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ரெட் கலர் ஒட்டுறேன். நெக்ஸ்ட்டு திரும்பவும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு எல்லோ கலர் ஒட்டுறேன். அதுக்கு மேலே ப்ளூ கலர் ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருந்த கலர் இதுதான், அதனால் நான் இதை வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நாம் முகத்தை ஒட்டிக்கலாம். ஒயிட் கலர் அடிச்சுட்டு அதில் கண் வாய் மட்டும் வரைஞ்சிட்டு ஒட்டிக்கலாம். இப்போ நாம் வந்து தலையும் ஒட்டிக்கலாம் தொப்பியை. அதுக்கு முன்னாடி நாம் அந்த ஹெட் பக்கம் முடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நூலாக அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இது மேலே நாம் அந்த ஹெட்டையும் வச்சு நல்லா அப்ளை பண்ணி கம் அப்ளை பண்ணி நாம் ஒட்டிக்கலாம். இப்போ சூப்பரான டால் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான டால். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு எக்கு ட்ரே வச்சு நாம் சூப்பரான டால் செஞ்சிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது உங்கள் குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.